அரகர மகாதேவா காலகண்டா திருநேத்திரா ஆனந்தனா இவ்வளவு நேரம் அங்க பாத்து இப்ப நான் வந்தோடனே வேற பாக்குறேன்.
புதிலே எனக்கு போச்சே வாழ உடனே வாழ கல புத்தா புத்தா புதிலே அமைச்சே.
பேசியா இதுவரை எங்குமே கேட்காத ஒரு பாஷையாக இருக்கிறது.
ஐயோ, இதுதான் செந்தமிழ்.
சரி, ஏதோ ஒன்று இருக்கட்டும்.
செந்தமிழ் தமிழ் கத்துக்க.
அரகர மகாதேவா காலகண்டா திருநேத்திராம் ஈசனை கோரி போகின்ற நேரம் இந்த எட்டாவது வனம் என்று சொல்லக்கூடிய இந்த வனத்தின் வழியாக போகின்ற போது யாரோ ஒரு ராட்சசி வருகின்றார். மரியாதையா சொல்லி பார்க்கணும். ஆமாடா, என்ன பண்ணோம்? மரியாதையா சொல்லி பார்க்கணும். ஆமா, போகின்ற போது குறுக்காக வருகின்ற போது காசிக்கு போகும்போது ஒரு கருமமோ சுடர் இந்த பேசிய கதை போலாகி நான் பேதை நான் என்ன ஒரு மாதிரியும் மயங்கி அவள் எந்த முன்னே வருகின்றாளே சிவமே ஓ மரகரா. ஏன் அம்மா எந்த மாதா எந்தனை வாரி மாறையாய் அதோ ஏனம்மா எந்த மாதா எந்தனை வாரி மாறையாய் அம்மா சிவனை போட்டி நந்தவங்கள் செய்ய போறேன். நீ நடந்தால் கால்கள் புண்ணாய்
கடவுளே
ஏனம்மா எந்தன் மாதா என்னை வந்து வழிமறிக்கின்றாய்?
வா
நான் அம்மா சிவனை கோரி நான் நர்த்தவங்கள் செய்ய போகின்றேன்.
இப்படி காணோம்.
இப்படி எந்தன் பின்னே வருகின்ற நேரம் காத வழி நீ நடந்தால் கால்கள் புண்ணாய் நோகும் அம்மா.
வருகிற நேரம் வா வார்கே
தூர வழி நீ நடந்தால் குடைகள் புண்ணாய் நோகும்.
வா
என்னை விட்டு விட்டு வழிவிட்டு சென்று விடு தாயே.
வா எம்பருக்கா உன்னை துட்டு போற வந்தா நானும்.
தாயே
ஹிந்திக்காரங்க தமிழ்நாட்டுக்கு நிறைய வந்துக்கிறாங்க.
ஐயா உன்னை பார்த்தவுடனே நாதா
அப்படி பாத வழி நீ நடந்தால் கால்கள் புண்ணாய் நோகும்.
நோகோ
தூர வழி நீ நடந்தால் துடைகள் புண்ணாய் நோகும்.
வாம்
வேண்டாம் அம்மா ராட்சுத தாயே, என்னை விட்டு விலகி சென்று உன்னை பார்க்கின்ற நேரம் என்னை பெற்ற தாய் குந்தியம்மன் போலவும், எங்கள் சிறிய தாய் வளர்த்த அன்னை மாந்திராதேவி அம்மையார் போலவும், எங்கள் பெரிய அன்னை யார் தெரியுமா
வா
ஆமா,
காந்தாரி அம்மன் போலவும்,
அப்படி நதியை பார்த்தா தாய்மா இருக்கிறா.
தாயை போல தெரிகிறது.
சுவாமி பெத்தவளா குந்தி தேவி பெத்தாடியா நான் உனக்கு.
தாயை வேண்டாம்.
ஐயா பெத்தவளா குந்தி தேவி பெத்தாடியா நான் உனக்கு. ஐயா பெத்தவளா மந்திரா தேவி வப்பாட்டியா நான் உனக்கு. சுவாமி வந்தவளா குந்தி தேவி வப்பாட்டியா நான் உனக்கு. நான் கேளுங்க சாமி.
அழகண்டா திருநேத்திரா.
ஐயா நான் உன்னை பெத்தவளா பெத்தவளா குந்தி தேவி, நான் உனக்கு பொண்டாட்டி யாரு கட்ட மனுஷா?
டேய்
உன்னை வளர்த்த மாந்தா தேவி நான் நினைச்சியா? உனக்கு வப்பாட்டியா என் மானங்கட்ட மனுஷா? ஐயோ துப்ப
சிஷியா, அண்ணா சொல்லியிருக்கின்றார்.
சாமி என்ன மாடு மேய்க்கிறா?
டேய் அதுவும் தப்பு இல்லடா, மாடு மேய்க்கிறவங்க தான் இன்னைக்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
நான் பூசா வாங்கி போட்டாதான் அந்த கஷ்டம் தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
நானும் 5 வச்சிருக்கேன். அப்படி இருக்கின்ற போது அண்ணா சொல்லியிருக்கின்றார் என்னவென்று, காமதான தண்டம் என்று சொல்லக்கூடிய சதுரூபாயங்களை கடைபிடிக்க வேண்டும்.
என்னன்னு? ஆமா ஆமா ஆமா, கடையில் போய் பிடிக்கணும், கடைப்பிடிக்கணும்.
எப்படி
ஆமா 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 ஆமா, ஒழுக்கணும்.
கடைபிடிக்க வேண்டும்? ஒழுக்கம், அதாவது ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் முதல்ல. அப்படி எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் தாயே என்றும் தங்கையே என்றும் நம் உடன் பிறந்த சகோதரி என்றும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இந்த பெண்ணை பார்க்கின்ற போது தாயே என்று தங்கையே என்று சொன்ன போதிலும் நம்மை பார்த்து வாருங்கள் சுவாமி, வந்து சேருங்கள் சுவாமி, நான் உன்னை பெற்றவள் கிடையாது, பெண்ஜாதி என்று தவறான வார்த்தைகள் பேசுகின்றார்.
ஆ ஆ ஆமா
அதனால இப்ப மரியாதை கிடையாது.
ஆமா ஆ
3 முறை சொல்லி பார்த்தோம், மரியாதை தவறிவிட்டது.
ஆ
அதனால யாரு நீங்க போயிட வந்தவன்? நீங்க போரிட வந்தவன்.
உனக்கு
யாரடி நீ இங்கே போரிட வந்தவள்? அன்னைக்கு போய்விடு, சிரிக்கு போய்விடு.
ஆனா போமாட்டேன், போமாட்டேன், ஊப்புனா போமாட்டேன்.
ஆமா, நீ அதே தொழில் உனக்கு மன தொழில்.
ஐயா வைகமா வருகுறையா. ஐயா வைகமா வருகுறையா.
இங்கே வந்து நான் என்ன செய்வேன்? எப்படி கோபம் பார்த்தா எனக்கோ மைக் மைக் மா மா பன் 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 பன்
சிவ சிவா சிவ சிவா
சாமி சாமி ஒரு தேசி கூட்டணும் புலிவாரு
வா பனோ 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 பனோ.
அரஹர மகாதேவா காலகண்டா திருநேத்திராம், உன்னை கோரி வருகின்ற நேரம் சிவமே. இப்பேற்பட்ட தவறான வார்த்தைகள் தவறான
ஆனா நீ தொழில் கத்துக்கணும்னா அங்கதான் கத்துக்கணும். அந்த பாப்பா
நீ என்ன பண்ணா நான் உன்னை துண்ணி போடுவான், நான் உன்னை உண்ணி போடுவான்.
அம்மா தான்
சிவ சிவா சிவ சிவா.
தெரியாத வேலை கூட இவ பண்ணி கொடுக்குவா.
அதனால இவளை இதற்கு மேல் மரியாதை கிடையாது.
ஆமா ஆமா, குபுக்கு குபுக்கு குபுக்கணும், பின்னாடி கப்புக்கு கப்புக்கணும் சவுண்டு.
யாரா கொள்வாய்
அடி அடி அடி. ஏ
போ போ, துணி போ போ.
ஏய், சீவு போட்டு சீவு போட்டு கையில
நான் உன்னை என்ன பண்ணுனா நான் உன்னை சாப்பிட்டுருவோம்.
சிவ சிவா சிவ சிவா.
ஓக்குதே இங்கடி இங்கடி.
சாமி சாமி முட்டி துணிக்கல ஒண்ணு நம்ம பாரு. என்னம்மா ஒண்ணு மட்டும் கருப்பாக்குது, எல்லாருக்கும் சிவப்பா இருக்கும்.
என்னம்மா ஒண்ணு மட்டும் கருப்பாக்குது? அது வாக்கு பண்ற என்ன இது என்ன தெரியுமா?
யாரு
உன்னை சாப்பிட்டுருவோம், சாப்பிடு நானு.
என்னை அதாவது ஒரு தவறான விஷயத்தை செய்து, தவறான செயலை செய்து,
சாமி இது விட்டு வைக்கணும்னா விட்டு வச்சா ஊடு கட்டு போயிடும்.
இல்ல தவறான செயலை செய்து தவறானவன் என்று பெயர் வாங்குவதை விட ஏதாவது ஒரு உணவாகி, அதாவது ஒரு உயிருக்கு ஒரு உணவாகி,
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா விட்டுரு.
அதாவது அதனால
உனக்கு வராங்க பாரு, கூலி போனவங்க.
அப்படியானாலும்
அரைக்கு
போயிடடி அதாவது ஆமா, இப்பதான் நீ நல்லா பாக்கணும். இல்ல இவ்வளவு நேரம் நீ என்னனாலும் பண்ணிரு. அதாவது ஒரு உயிருக்கு இரையாகி நம்ம நல்ல பேரோடய செத்து போயிடணும், சாவமா கூட. இப்படி பம்பக்காரன் ஆனோம்னா நல்ல பேர்லயே போயிடணும். இந்த மாதிரிலாம் சாவாத பேரை கெட்டுக்கிற. அதனால
யார் அவன் நல்லவனா? பம்படிக்கு போறதா பூரா கிழவில கெடுத்து போட்டு வந்துடுறான். அவன் நல்லவன் நீ சொல்ற.
அதனால அப்படியாவது என்னை தின்று உன் பசி தீர்த்துக் கொள்ளமாவா?
அப்படியா? உன்னை உண்புடுவா, நான் உண்புடுவா. உன்னை ஒன்றும் பாரு இன்னைக்கு, உன்னை ஒன்றும் பாரு, உன்னை ஒன்றும் பாரு.
ஏய் கை கால ஒரு பொம்பளை அவளே பாவம் மொட்டியாடுங்கிறா.
நான் ஒன்புடு ஒன்புடு ஒன்புடா. எப்படி திம்பேன் ஐயா இந்த பட்டமே ஐயா, எப்படி திம்பேன் ஐயா இந்த பட்டமே. ஆனா உன்னை உன்னெல்லாம் நினைக்குள்ள எனக்கு ஒண்ணுமே மனசு வரல. உன்னை நான் எப்படி சாப்பிடுவோம் தோணு, எனக்கு பிடிச்சி உன்னை எப்படி நான் சாப்பிடுவோம்?
சிவ சிவா சிவ சிவா.
பாரமா உனக்கு பொறுப்பான ஒரு வந்து நின்றுக்கிறாரு.
எத்தனை முறை சொன்ன போதும் நான் வார்த்தை கேட்கவில்லை. அதனால சென்றுதான் பிடிக்க வந்தால் பிடியது நந்தி வேந்தே. இந்த புலியெல்லாம் பிளந்து நிற்க இந்த கொண்டவன் போகும் முன்னே. இந்த மாஜியும் மகிழ்ந்து அவன் நானே அம்ப புள்ளியர ஓம் மரகரா.
ஏ பையா, அவன் மாட்டு உம்பிட்டானே, அவன் மாட்டு உம்பிட்டானே,
அவன் மாட்டேன்னுட்டாருன்னு சொல்ல மாட்டு ஊமிட்டாரு.
அதே உம்பிட்டான்.
ஊன்னுட்டாரு. ஆஹான்னு.
அதனால அவனுக்கு என்ன செய்யணும்னா, இவன் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லி மாட்டை வச்சு சொம்புல போடணும்.
வீட்டுக்காரர் யார்? வெற்றி வெற்றியா
அவன் கோயம்புத்தூர், அவன் என் வீட்டுக்காரன் இல்ல, என் வீட்டுக்காரன் காட்டுக்கு வாட்டிக்கு போயிருக்கிறான்.
நீ எப்பமா பார்த்த? வேட்டைக்கு கானகத்துக்கு வேட்டைக்கு சென்றிருக்கிறார்.
அவன் வந்த உடனே அவனுக்கு சொல்லி ஒண்ணுக்கு ரெண்டா மாட்டி விட்டுறணும்.
ஓ, இதுக்காக நிறைய பொம்பளாட்டிங்க அவனை வச்சுக்கலாம் இவனை வச்சுக்கலாம்னு சும்மாவே போறது பண்ணி.
அதனால என்ன பண்ற, என் வலையெல்லாம் ஓடி அவன் கையெல்லாம் கூறு.
அப்புறம் என்ன பண்ற?
ஆ.
என் நடுத்தோட என்ன இருக்குன்னு கடி.
ஒரு 108 போன் போடுங்க.
வா, என் நடுத்தோட என்ன இருக்குன்னு கடி வா.
108 போன் பண்ண. நான் இக்கணும் இல்லை கிளம்பிடுவனோ தெரியல. நீங்க போய் அந்த போறதுல எங்க போறது? ஏம்மா, இல்லைன்னா நான் கடிக்க மாட்டேன்.
வா. சீர் கடியா.
இல்லைன்னா பழி என் மேல போட்டு விட்டுறேன்.
என் வீட்டுக்காரன் உன்னை சொல்லி விட்டு நானு.
ஏம்மா, ஆனா சென்ட் கம்பெனி இங்கதான் இருக்குது.
வா.
வா.
கடிச்சிட்டியா?
ஆனா இந்த நாட்டுக்கு செத்து போன நான் பணம் கூட நாத்தம் அடிக்காது சாமி.
கடிச்சிட்டியா?
அடிச்சுட்டேன்.
இப்ப என்ன பண்ண?
ஆ.
என் மூளை கடி.
கண்ணாடிக்காதம்மா, பரவாயில்லையா? ஆ.
என் மூளை கடி.
ஏ, கம்முன்னு தான் இரு.
நீ கடிடா, என் வீட்டுக்காரன் வந்துருவான்.
நீங்க பண்ணாத நாங்க பண்ணிட்டுங்க.
ஆ, நல்லா கடிடா.
நல்லா கடிச்சா நல்லா குடிக்கணும்.
கடிச்சிட்டியா?
கடிச்சிட்டேன்.
இப்ப என் வீட்டுக்காரன் வந்தானா?
வீட்டுக்காரர் வந்துட்டாரு பாரு.
ஆ, இல்ல. என் வீட்டுக்காரன் வந்தானா அவனை மாட்டணும்.
ஆ, மாட்டிரு.
ஆ, போய் என் வீட்டுக்காரன் வரேன்னா பாரு.
ஆ, வாடாப்பா. நல்லதை மட்டும் எடுத்துக்க.